இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு வருமானம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மன திருப்தி அதிகரிக்கக்கூடிய வகையில் போதுமான அளவுக்கு உங்களுக்கு கையில் பணம், அந்த மாதிரியான சில அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்கள் காதல் வாழ்க்கையில் கிடைக்கிறதுனால உங்களது காதல் வாழ்க்கையை நீங்கள் அடுத்த ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வாரம், அதாவது நவம்பர் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினாறாம் தேதி வரையிலான ஐப்பசி இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரையிலான ஒரு வார கால ராசி பலன்களை நமது மீனராசி என்பதற்காக காண இருக்கிறோம். ஸோ நமது மீனம் டுடே rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வாரம் கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கும்போது மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக பன்னிரெண்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை ஐப்பசி இருபத்தி ஆறு அன்னைக்கு சந்திர பகவான் கன்னியிலிருந்து துலாமிற்கு நகர்ந்து அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சூரியனுடன் இணைந்து கொள்கிறாருங்க. இரண்டாவது மாற்றமாக பதினான்கு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஐப்பசி இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் துலாமிலிருந்து விருச்சிகத்திற்கு நகர்ந்து அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய புதனுடன் இணைந்து கொள்கிறார். கடைசி மாற்றமாக பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை அன்னைக்கு ஐப்பசி முப்பதாம் தேதி சந்திர பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசிற்கு நகர்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான மூன்று விதமான மாற்றங்கள் தான் இந்த வாரம் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி கிரக நிலை மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நமது மீனராசி என்பவர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு வாரமாக அமையும் நண்பர்களே. இந்த வாரம் சில முக்கியமான காரியங்களை நீங்கள் முடிக்க முடியுங்க. தீவிரமாக நீங்கள் முழு முயற்சியுடன் செயல்பட்டு நீங்கள் சில நல்ல காரியங்களை, மிக முக்கியமான செயல்பாடுகள் எல்லாம் இன்னைக்கு முடித்து மன நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அந்த காரியங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்டும் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. இந்த வாரம் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான ஒரு கலவை நிறைந்த வாழ் வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாரமாக அமையுங்க. ஒரு பணம் வந்து கைக்கு வருதுன்னா அது செலவழிஞ்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த தொகை கைக்கு வரும். அந்த மாதிரி பண புழக்கம் வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஏன்னா வரவுகள் லாபங்கள் அதிகமாகவே இந்த வாரம் உங்களுக்கு இருந்தாலும் செலவுகளும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. யாரை நம்பியும் நீங்க புதிய பொறுப்புகளை கொடுக்கறதுக்கு கொஞ்சம் யோசிச்சு செயல்படுவீங்க. புதிய நம் பொறுப்புகளை வந்து மற்றவங்களை நம்பி கொடுக்கறதுல நீங்க கொஞ்சம் தயக்கம் காட்டக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. டிராவல் பண்றது மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். உங்களுக்கு புதுசாக இடம் வாங்குறது, பூமி, நிலம் போன்ற அசைய சொத்துக்கள் வாங்குறது குறித்த சிந்தனை எல்லாம் இந்த வாரம் உங்க மனசுல அதிகமாக ஆக்கிரமித்து காணப்படுங்க. எந்த ஒரு காரியத்தையும் நீங்க வந்து பணத்தை வச்சுக்கிட்டு தான் ஆரம்பிக்கணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா பணத்தை வச்சுக்கிட்டு நீங்க காரியங்களை ஆரம்பிக்கிறதுனா அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்க காரியத்தை ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பணப்புழக்கம் தானாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கடன் சுமையில் ரொம்ப மனது வந்து வருத்திட்டு இருக்கு அப்படின்னா அதெல்லாம் குறைவதற்கான வழிமுறைகள் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. சில சுப செலவுகளை தாராளமாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால சந்தோஷமாக செலவு பண்ணுவீங்க. இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் சில காரியங்கள் அதிகமான பயணங்கள் பலன்களை தருவதாகவும் அமையுங்க. புதிதாக ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு வலுவாக காணப்படுகிறதுங்க. நீங்கள் சின்ன சின்ன ப்ரெஷர் காரணமாக, ஒர்க் லோடு காரணமாக கொஞ்சம் அவதிப்பட்டாலும் பல எதிர்மறை எண்ணங்களை வந்து மனசில் நீங்கள் வச்சுக்க கூடாதுங்க. நேர்மறை எண்ணங்களோடு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த மாதிரி நேர்மறை எண்ணங்களோடு செயல்படும் போது உங்களது மன அமைதி வந்து அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க.
இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது நல்ல காரியங்களை, பாசிட்டிவான காரியங்களை மனசை வந்து டைவர்ட் பண்ணி அதில் இருக்கிறதுலையே நீங்கள் வந்து பிஸியாக இருக்கிறதுலையே வந்து நேரத்தை செலவிட வேண்டியது அவசியம். தேவையில்லாத ப்ரெஷர் காரணமாக நெகட்டிவ் சிந்தனைகளை மனதில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் நண்பர்களே, அதை தவிர்த்து விடுங்கள். வியாபார வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒருவேளை சொந்த தொழில் செய்கிறீங்க அப்படின்னா சில அவசர அவசரமாக செய்து கொடுத்த வேலைகளை வந்து கொஞ்சம் சிறிய குறைபாடுகள் ஏற்பட்டதுனால அதை சரி செய்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இந்த வாரம் உருவாகுங்க. புதிய புதிய வேலைகள் நீங்கள் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிடைக்க பெறுவீங்க. புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரக்கூடும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இந்த வாரம் வந்து இன்டர்வியூ எதுவும் மிஸ் பண்ணிடாதீங்க. வேலை தேடி இளைஞர்கள் உங்களுக்கு பிடித்தமான வேலைகளில் நீங்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஒருவேளை கூட்டு வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா வியாபாரம் சுமாராக இருக்குங்க. தொழிலில் நல்ல மாற்றங்கள், இடமாற்றங்கள் எல்லாமே உருவாகலாம். அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரக்கூடியதாகவே அமையும். நீங்கள் வந்து சர்பசாந்தி பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். தொழில் வாழ்க்கையில பழைய பங்குகள் ஏதாவது உங்களுக்கு வந்து விற்கணும் அப்படின்னா இப்போ ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் கொஞ்சம் நிதானித்து தான் செயல்படும் நண்பர்களே. உங்களுடைய பார்ட்னர் வந்து விலகுவதாக சொல்லி உங்களை பயமுறுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சில புதிய பார்ட்னர்களும் இணையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. தொழிலில் திடீர் மாற்றங்கள் சிலவற்றை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும்.
நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சந்தாதாரராக மாறி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டால் தான் உங்களுக்கு ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய வீடியோக்கள், வார பலன், தினசரி பலன் எல்லாம் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனையும் அழுத்தி விடுங்க. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அதனால நீங்களும் பலன் பெறுவீங்க, எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களுடைய தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும் போது அது உங்களுக்கு நன்மைகளையே இருக்குங்க. புதிதாக பார்ட்னர் சேர்ந்ததுனால உங்கள் வியாபாரம், கூட்டு வியாபாரம் இன்னும் சிறப்பாக நல்ல ஒரு லட்சியத்தை நோக்கி நீங்கள் உழைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. வியாபாரம் அல்லது தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் நீங்கள் லட்சியங்கள் என்னவோ, உங்கள் எதிர்பார்த்த இலக்குகள் என்னவோ அதை இந்த வாரம் கண்டிப்பாக அடைய முடியும். அதனால வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாரமாக அமைகிறதுங்க. கலைஞர்களுக்கு பெருமைமிக்க நிறைய தருணங்கள் வந்து சேரும். கலைஞர்கள் பெருமைப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. இல்லைங்க, நான் ஆஃபீஸில் வேலை செய்கிறேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸ்லேருந்து வர வேண்டிய சலுகைகள், உங்களுடைய திறமைக்கு உண்டான அங்கீகாரம் எல்லாம் கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணிகளில் இருக்கிறவங்க மேலதிகாரிகளுடன் பிரச்சனைகள் ஏற்படுத்திக் கொள்ளாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும். ஏன்னா உயரதிகாரிகள்கிட்ட நீங்கள் பகைமையை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் பெருசாக எதுவும் ஆஃபீஸ் வேலையில நல்ல புகழை பெற முடியாது. உங்கள் வேலைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்காமல் போகலாம். அதனால அதை தவிர்த்து விடுங்கள். சில பேருக்கு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அழைப்புகள் கூட வரலாம். ஸோ வெளிநாடு சம்பந்தமான வேலை வாய்ப்புகளும் இப்போ சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல பெயர் புகழ் நீங்கள் அடைவதற்கு கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மூலமாக உங்களுக்கு நல்ல கெத்தான சூழ்நிலை அலுவலக பணியில் ஏற்படுங்க. மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. நீங்க தான் வந்து உத்தியோகத்துல கை ஓங்கி காணப்படுவீங்க. ஏன்னா உங்களுடைய திறமைகள் காரணமாக உங்களது கை ஓங்கி காணப்படும். திறமைக்குண்டான அங்கீகாரம் உடனடியாக கிடைக்காவிட்டாலும் மனசார எல்லாருமே வந்து உங்களை ஏற்றுக்குவாங்க. உங்க நீங்க தான் வந்து ஆளுமை செலுத்துறீங்கன்னு ஒத்துக்குவாங்க. அந்த அளவுக்கு சாதகமான நல்ல மாற்றங்கள் உங்க ஆஃபீஸ்ல உங்க விருப்பப்படி அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய டெக்னிக் எல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய திட்டங்களை பார்த்து மற்றவங்க ஆச்சரியப்படுவாங்க. அந்த அளவுக்கு வெற்றிகரமாக உங்கள் காரியங்களில் நீங்கள் புதிய திட்டங்களை தீட்டி வெற்றிகளை பெறுவீங்க. மற்றவங்களிடமிருந்து ஓப்பனாகவே பாராட்டுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இருக்குங்க. வித்தியாசமான ஒரு செல்வாக்கு உருவாக ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். அதனால் அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்குங்க. உயர் அதிகாரிகளை பகைச்சிக்காம இருங்க. இன்றைய தினம் எல்லாருமே உங்ககிட்ட வந்து பேசுறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. உங்க அலுவலக பணிகளில் நீங்கள் விஐபியாக மாறக்கூடிய வகையில் இருக்குங்க. மற்றவங்களை எளிதில் கவரக்கூடிய, மற்றவங்க உங்க நட்பை விரும்பக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுங்க. காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாரம் காதல் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அதிர்ஷ்டகரமான சில நல்ல வாய்ப்புகள் காதல் வாழ்க்கையில வந்து சேரலாம். நீங்கள் விரும்பிய வாழ்க்கை துணையை அடைவதற்கான நல்ல யோகம் இப்பொழுது இருக்கிறதுனால காதல் வாழ்க்கையில நீங்கள் இப்பொழுது உங்க காதலரை வந்து சந்தித்து அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகளை பெற முடியுங்க. நீங்கள் ரொம்ப காலமாக இருக்கக்கூடிய உங்களது வாழ்க்கை முறைகளை சந்தோஷத்தை வந்து விரிவுபடுத்த முயற்சி செய்து கொண்டிருந்தீங்க அப்படின்னா காதல் வாழ்க்கை அது உங்களுக்கு இப்போ உதவிகரமாக இருக்குங்க. நல்ல செய்திகள் காதல் வாழ்க்கையில வந்து சேரும். எனவே காதலருடன் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் இருவரும் உங்களும் உங்களது காதலரும் இருவருமே வந்து ஒருவருக்கொருவர் நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதனால ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய அற்புதமான ஒரு காதல் வாழ்க்கை காத்திருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு வாரமாக, அதிர்ஷ்டகரமான ஒரு வாரமாக காதல் வாழ்க்கை அமையும். குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது சில திடீர் கெஸ்ட்டு வீட்டுக்கு வருகை தரதுனால குடும்பத்துல கலகலப்பான நல்ல சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க. செலவுகள் குடும்பத்தில் அதிகரித்தாலும் அதற்கேற்ப வருமானமும் இருக்கும். நீங்கள் வந்து கலைஞர்களாக இருக்கீங்கன்னா இடைத்தரகர்கள் மூலமாக சில வாய்ப்புகளை பெற முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். பெற்றோர்கள் எல்லாருமே உதவி செய்வாங்க, நல்ல ஆதரவு தருவாங்க. சில சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு தொந்தரவுகள், உபத்திரங்கள் ஏற்படலாம். அதெல்லாம் சமாளிக்கிறது எப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுங்கிறதுனால கொஞ்சம் ப்ரிப்பேராகவே இருந்துக்கங்க. குடும்ப ஒற்றுமை கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்துல மற்றவங்களை நம்பி நீங்க ஒப்படைத்த பொறுப்புகள்லாம் நடைபெறாமல் திரும்ப உங்ககிட்ட வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்துக்காக சில அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இப்பொழுது இருக்கிறது. சொந்த பந்தங்களுடன் ஏற்பட்ட கருத்து மோதல் மோதல்கள், மனஸ்தாபங்கள் எல்லாமே அகலக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் வருமானம் போதுமானதாக இருக்குங்க. பெண்களுக்கு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி உங்களுக்கு பெண்களுக்கு வந்து வருமானம் திருப்திகரமாக இருக்கும். திருமணம் ஆனவர்கள் வந்து வார தொடக்கத்துல குழந்தைகள் மீது கொஞ்சம் ஸ்பெஷலான கவனத்தை செலுத்தணும் நண்பர்களே. உங்க குழந்தைகளுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் தொந்தரவுகள் வரலாம். அது அதற்காக நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்தி கொஞ்சம் பணம் செலவழித்து உடல் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. குழந்தைகள் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். இந்த வாரம் உங்களது குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிதி நிலைமை மோசமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. தாராளமாக மற்றவங்க உங்களை வந்து யூஸ் பண்ணிக்கிறத நீங்கள் தடுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றவங்களுக்கு அவங்களுக்கு பெனிஃபிட் தகுந்த மாதிரி உங்களை வந்து ஆட்டி வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அலர்ட்டாக குடும்ப வாழ்க்கையில் இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. ஏன்னா மற்றவங்க உங்க உங்களை வந்து ஈஸியாக யூஸ் பண்ணிட்டு பல பிரச்சனைகளை உங்களுக்கு உருவாக்கி தந்துடுவாங்க. அவங்க பெனிஃபிட் பெற்றுக்குவாங்க, ஆனால் ரிஸ்க் வந்து உங்களுக்காக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை உருவாக்கிக்காம நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. நீங்களே வந்து உங்களை பலப்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுடைய நகைச்சுவையான இயல்பு அல்லது உங்களுடைய சாதாரணமான இயல்புல சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வர வேண்டியது அவசியங்கிறத நீங்கள் உணர்வீங்க. ஏன்னா அப்படி நீங்கள் இயல்பாக நீங்கள் நடந்துக்கும் போது மற்றவங்க உங்களை ஈஸியாக ஏமாற்றி மற்றவங்க உங்களை யூஸ் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு தான் சின்ன சின்ன சிக்கல்களை உருவாக்கிவிடும். அதனால இன்னைக்கு உங்கள் இயல்புல கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை இந்த வாரம் நீங்கள் உருவாக்கி கொள்வீங்க. மனதளவில் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான யூஸ்ஃபுல்லாக அந்த விஷயம் உங்களுக்கு அமையுங்க. அதனால நீங்கள் உங்களது பழக்க வழக்கங்கள், உங்களது இயல்புகளை வந்து மாற்றிக்கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்கிறது. மாணவர்களுக்கு கல்வி வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்களது படிப்புல இது வரைக்கும் ஆர்வம் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது அக்கறை கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உயர்கல்வி வழக்கத்தை விட சிறப்பாக அமையக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். உங்களது உயர்கல்விக்கான முயற்சிகளை நீங்கள் ரொம்ப காலமாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி முயற்சிகளுக்கான நல்ல ஒரு வாய்ப்புகளை இப்பொழுது உருவாகுங்க. எனவே உயர்கல்விக்கு சிறந்த ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுது. அதுக்காக நிறைய முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். மாணவர்கள் அவர்களது கல்விக்காக நிறைய முயற்சிகளை மேற்கொண்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதனால மாணவர்கள் புதிய புதிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொண்டு கொண்டே இருக்க வேண்டும். மேலும் உங்கள் ஃபியூச்சருக்காக நீங்கள் நல்ல ஒரு திட்டமிடலை மேற்கொண்டு எச்சரிக்கையாக உங்கள் எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகளுடன் நீங்கள் இந்த வாரம் சிறப்பாக பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். ஏன்னா மாணவர்கள் தேவையில்லாத விஷயங்கள்ல நேரத்தை வீணாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை மட்டும் விட்டு விடுங்கள். உங்களது உயர்கல்விக்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். உங்களது எதிர்காலத்தை ஃபோக்கஸ் பண்ணி திட்டமிட்டு ஒர்க் பண்ணுங்க. மாணவர்களுக்கு இந்த வாரம் மிக மிக சிறப்பான ஒரு வாரமாக அமையுங்க. அற்ப விஷயங்களுக்காக நேரத்தை வீணடிக்க கூடாதுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த வாரம் பரிகாரங்கள் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு சிகப்பு கலர் மாலை சூட்டி வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு அதிகமான நன்மைகள் காத்திருக்குங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நான் நம்புறேன். ஸோ நமது வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அட்லீஸ்ட் ஒரு லைக்காவது கொடுங்க. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடலாம். உங்களது நண்பர்களும் அதன் மூலமாக பலன் பெறுவாங்க. நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நமது மீனம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கான தினசரி மற்றும் வார rasi palangalai உடனடியாக பெறுவதற்கு, மொபைலில் நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி கிடைப்பதற்கு, வார rasi palangalum உங்களுக்கு கிடைப்பதற்கு இப்பொழுதே நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுருங்க. அப்போதான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனடியாக கிடைக்கும். நமது சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்றோம். ஸோ உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக நீங்க பதிவிடலாம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்குமே எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வார rasi palangal மற்றும் தினசரி ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.